இந்த வீடியோல முக்கியமான மூணு விஷயம் இன்னைக்கு நடந்தது, நேத்து நடந்தது, அதுக்கு முன்னால நடந்தது, நாளைக்கு நடக்க போற இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். இந்த மதுரையில திருப்பரங்குன்றில் நடக்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது திருவண்ணாமலையில, இது மதுரையில திருப்பரங்குன்றில் நடக்கிற ஒரு இஷ்யூ. ஆனா அதுல ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு சத்தம் கேக்குது, அதுக்கப்புறம் வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஒரு விஷயம் கேக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன் வாட்ஸ் கோயிங் ஆன் there அப்படின்னு சொல்லி.
காமராஜர் தனக்காக சொத்து சேர்க்கவில்லை, ஆனால் தான் சார்ந்த சமூகத்தவர் கள்ளநோட்டு சிவகாசியில் அடிக்கவும் விருதுநகரில் உணவுப் பொருட்கள் கலப்படம் பதுக்கம் செய்து பிழைத்தார்கள்.
அடுத்ததா இந்த முக்தார்னு ஒரு கிறுக்கு ஒருத்தன் இருக்கான்.
என்னப்பா வாடா போடா மரியாதை இல்லாம பின்ன எப்படி உன்னை கூப்பிடுறது?
ஒரு கிறுக்குத்தனமான செயலை செய்யக்கூடிய ஒரு ஆளு நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரிதான் இப்போ ஒண்ணு பண்ணி வச்சிருக்காரு. என்னன்னா, கல்வித்தந்தை காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்லாம் நிறைய விதமா நம்ம போற்றுறோம். ஒருத்தரை ஆல்ரெடி வந்து ஒரு ஜாதி தலைவர் அவரை வந்து ஆக்கிட்டு இருக்காங்க, ஆக்கிட்டானுங்க. நான் அந்த மனுஷன் என்னெல்லாம் பண்ணாரு தெரியுமா? அதாவது ஒண்ணு இல்ல, இந்த தற்குறி இப்போ இப்போ இந்த அளவுக்கு ஜேர்னலிஸ்ட் ஆயிருக்கானாலே அதுக்கு one of the reason Kamarajar தான்.
இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், தமிழ்நாட்டுல நிறைய ஸ்கூல்ஸை கொண்டு வந்தது, அப்புறம் தொழில் வளர்ச்சிக்காக அங்க இருந்து இங்க நிறைய விஷயங்களை மேலிடத்துல இருந்து கொண்டு வந்த விஷயத்துல எல்லாம் வந்து எவ்வளவு ரோல் பண்ணாரு. இதெல்லாம் தாண்டி அவர் எப்படி வாழ்ந்தாரு? அவர் நினைச்சிருந்தா இப்ப எந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் எப்படி வாழ்ந்தாரு? இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு தலைவரை ஒரு பெட்டிக்குள்ள போட்டு அடைச்சிடலாம், ஒரு ஜாதி தலைவர் ஆக்கிடலாம், அந்த ஜாதிக்கு ஏத்த மாதிரி முத்திரை குத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜாதியில இருக்கவங்களுக்கு மட்டும் தான் அவர் எல்லாம் பண்ணாரு, இங்க எதையுமே பண்ணல. இந்த மாதிரிலாம் அந்த ஆளு பேசி வச்சிருக்காங்க. அப்படி என்ன இந்த ஆளுக்கு காட்புணர்ச்சின்னு தெரியல. அப்படி பிரிச்சு அந்த பக்கம் என்னதான் பேசணும் அப்படின்னு தெரியல. இத்தனைக்கும் இந்த ஆளு டிஎம்கே பார்ட்டி தான். டிஎம்கே பார்ட்டி கூட தான் அலைன்ஸ் பார்ட்டி யாரு? காங்கிரஸ். இந்த ஆளுக்கு என்னன்னா அட்டென்ஷன் சீக்கிங் தேவை, அதுக்காக தான் இந்த ஆள் இப்படி பேசிட்டு இருக்கான். அது நல்லாவே தெரியுது. இருந்தாலும் இந்த மாதிரி இவரை நம்ம வந்து குறை சொல்லும் போது நம்ம கேட்கலன்னா நம்ம வந்து இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பிறக்கும் போதே இவங்க அப்பா எல்லாம் கொஞ்சம் சைட்ல படுத்திருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா சரி வேண்டாம், அவ்வளவு டீப்பா நம்ம இந்த ஆள் மாதிரி இறங்கண்டாம்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி நடந்திருக்கு.
யார் சொன்னா?
ஏங்க காருக்குள்ள இருந்து ரெண்டு அந்த பொண்ணை இழுத்து போட்டு அந்த அந்த லவ்வரை தூக்கிட்டு போய் அந்த புதருக்குள்ள வச்சு
மூணு வய கெடுத்து விட்டான்.
இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இதை சொல்லும்போது இந்த ஆளு ஏன் சிரிக்கிறான், இதை வந்து ஒரு கிண்டலா பேசுறான் அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இதை வந்து பேசும்போதெல்லாம் சீரியஸா பேசுறானுங்க. பத்து நாள் போனா அதையே வச்சு அரசியல் பண்றானுங்க. அதை சிரிச்சு வேற காமெடியா சொல்றானுங்கன்னா அப்ப எந்த எண்ணத்துல இவனுங்க அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேசுறானுங்க? எல்லாத்தையும் இப்ப அரசியலா தான் பாப்பீங்களா?
எப்படிடா மாற போறீங்க?
தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் எல்லாவற்றையும் உள்வாங்குறாங்க.
ஆட்டை எனக்கு தெரிஞ்சு காது மிஷின் ஏதாவது மாட்டணும்னு நினைக்கிறேன். இது வந்து கண்டிப்பா அந்த ஆளுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்காது, அதனாலதான் தெரியாம பேசிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல.
Compromising principles and ideologies. Periyar's social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Velu Nachiyar's social inclusivity and communal harmony, Anjalai Ammal's fight For water resources.
அஞ்சு பேர்ட்ட இருந்து அஞ்சு விதமான கொள்கையை எடுத்திருக்கதா அப்பவுமே அவர் சொல்லியிருக்காரு. தவெக தலைவர் வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவங்களுக்கு புரியல அப்படிங்கும்போது அதை டிரான்ஸ்லேட் பண்ணியாவது தெரிஞ்சிருக்கலாம். இல்ல ஒண்ணும் இல்ல, திரள் நிதி கொஞ்சம் தாங்க, நான் செவிட்டு மிஷின் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதுல ரெண்டு பக்கமா மாட்டிட்டு உங்க அண்ணனுக்கும் கொடுத்துக்கிட்டு உங்க தம்பிமார்களுக்கும் கொடுத்துட்டு என்ன விஷயம்னு கேளுங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கொள்கையை பிடிச்சிட்டு இருக்கீங்களா, எதுக்கோ வந்து இப்ப எதையோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு இவங்க எவ்வளவு பரவாயில்ல, இனியாவது அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியும், வந்தாதான் தெரியும். இல்ல ஆட்சியில இருக்கவங்களை அட்டாக் பண்ணுங்கன்னா மூச்சே இல்லாம ஒருத்தவங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க.
அப்ப இதெல்லாம் பொய்யா?
முல்லை பெரியார் குறித்து விஜய் வாய் திறக்க மாட்டார்.
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்,
அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை விட வந்து மாற்று வழிகளை சிந்திக்கணும்.
ஸோ தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்க.
வாய் திறந்த இவனுங்க வந்து ரொம்ப தீர்வோட தான் வந்து வீடியோ எல்லாம் போடுறானுங்க. ஒரு விஷயமும் தெரியாது, அதுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவானுங்க. சரி அது தப்பு இல்லை, அது வாய்ஸ் அவுட் பண்றது தப்பு இல்லை. நான் அதுக்கான ஒரு தீர்வை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் உங்க நொன்னன்ட்ட உங்க அண்ணன்ட்ட இருக்கார்ல, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் போய் முத கேளுங்க, வந்து எப்படி வந்து நம்ம வந்து காவிரி பிரச்சனைக்கு தீர்வு காணணும், ஃபர்ஸ்ட் தீர்வு எப்படி காணணும்னு தெரியும். அதுல வந்து பேசி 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 தீர்வு என்னன்னு சொல்லுங்க. ஆட்சிக்கு வந்தா இந்த தீர்வு தருவேங்கிறோம், அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு உளறிட்டு இருந்தா.
பைத்தியக்காரங்க எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.